உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சனி செவ்வாய் சேர்க்கைக்கான பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் அதே போல் காலபுருஷனுக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சேர்க்கையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு எல்லாரும் வாழ்க்கையில் முயற்சிகள் பண்ணுறோம், ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் நிறைய நேரத்தில் இல்லை. அதற்கு காரணம் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் கூடிய செவ்வாயோடைய நிலை. நிறைய முயற்சிகள் பண்ணி வெற்றி அடைகிறாங்கன்னா அங்கே செவ்வாய் பலமாக இருக்கும்போது வெற்றியை கொடுக்கும். அதே போலத்தில் எல்லாரும் முயற்சி பண்ணுறோம், வெற்றி கிடைக்கல, கிடைச்சாலும் அதில் லாபம் வரல, பணம் சம்பாதிக்க முடியல, பேர் புகழ் இல்லை, எனக்கு வந்து ஒரு ரெகக்னேஷன் இல்லை, நான் வந்து ஒரு பேஷனை வந்து டிரைவ் பண்ணுறேன், அது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த சனியுடைய தாக்கங்கள் குறைவாக இருக்கும் ஜாதகத்தில். இந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய அமைப்பில் இப்போ செவ்வாய் நாலாம் பார்வையாக சனி பகவானை பார்க்குறார். இது ரெண்டும் ஒரு கிரக சேர்க்கைன்னு சொல்லுவோம். இந்த கிரக சேர்க்கையினால பன்னிரெண்டு ராசி என்பதற்கு என்ன மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது? நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். நன்மைகள் என்னென்ன, தீமைகள் என்ன அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணலாம். அப்படி நன்மைகள்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முயற்சிகள் செய்து வெற்றியடைந்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் பெரிய பதவிகள், பட்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யோகம் இல்லை, ஜாதகத்தில் அந்த அந்த கிரக சேர்க்கை சரியாக வேலை செய்யலை, அதே போல் கோச்சாரத்தில் சில ராசி என்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு சில நெகட்டிவான சில விஷயங்கள் நடக்கும். அது என்னென்ன நெகட்டிவ்ஸு? உடல் ரீதியாக பாதிப்பா, இல்லை பொருளாதார பிரச்சனையா, உறவுகள் கூட ஏதாவது பிரச்சனையா, இல்லை ஏதாவது வேலை தொழிலில் பாதிப்புகள் வருமா அப்படின்னு டீட்டெயிலாக இந்த பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் என்ன பலன் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கை பற்றி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அடுத்த முப்பத்தி ஒன்பது நாட்களில் தீர்த்துக்கலாம். நீங்கள் அதற்கான முயற்சிகள் செய்யணும். சார் நான் முயற்சி பண்ணிட்டு தான் சார் இருக்கேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த பதிவு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய நேரம். ஏன்னா உங்கள் ராசிக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியும் பார்க்குறாரு, காலபுருஷனுக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனியையும் பார்க்குறாரு. அந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். இதுக்கு மேல ஒரு அதிர்ஷ்டமான கிரகநிலை இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு வராது. இது முப்பத்தி ஒன்பது நாட்கள் தான் இருக்கு. அதான் சார் ரொம்ப பெரிய பிரச்சனையே. ஏன்னா கம்மியான நாட்களில் நாங்கள் என்ன சார் பண்ணுறது, எல்லாம் நடக்குமா சார், எனக்கு கடன் பல லட்சம் இருக்குது சார், அதை தீர்க்க முடியுமா? அந்த பல லட்சம் கடன் இந்த முப்பத்தி ஒம்பது நாளில் தீர்க்கும்னு நினைக்காதீங்க. அதற்கான வழிவகைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம் இந்த காலகட்டத்தில்? நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய கடன் எப்போவுமே இருக்கும். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் அஞ்சு வருஷமாக அதை தீர்க்கவே முடியாமா முடியாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதிரி கிரக அமைப்புகள் வரும்போது அதை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் வரும். நிறைய இடத்துல இருந்து பண வரவுகள் வரும். முக்கியமாக உங்களுடைய கூட்டாளி மூலமாக பண வரவுகள் உண்டு, குடும்ப உறுப்பினர் மூலமாக பண வரவுகள் உண்டு. அதே போல் உங்களுடைய மனைவி வீட்டாரிடம் மனைவி மூலமாக, கணவர் மூலமாக பண வரவுகள் உண்டு. அதனால் என்ன பண்ணுங்க, இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸை உங்கள் மனைவி கூடயோ இல்லை கணவர் கூடயோ சேர்ந்து பண்ணும்போது உங்களுடைய கடன் இல்லாத ஒரு தொழிலை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல இடத்துல நல்ல பொசிஷனில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, முப்பத்தி ஒம்பது நாட்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஏற்கனவே ஒரு சம்பளம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு ஐம்பதாயிரம் ஒரு நாற்பதாயிரம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இருபது பர்சன்ட் சேர்த்து நீங்கள் டிமாண்ட் பண்ணலாம். அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கே சார் இன்டர்வியூ வருது, நாங்கள் வந்து அட்டன் பண்ணுறோம், அதே ஓல்டில் இருக்குது. சில பேருக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிது அப்படின்னா வாய்ப்புகள் வருது. நீங்கள் என்ன எக்ஸ்பெக்டட் சேலரின்னு கேட்கும்போது இந்த மாதிரி சொன்னீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த தகுதியும் இருக்குது. அதே நேரத்தில் சம்பளம் வாங்குறதுக்கு, சம்பளம் அதிகப்படுத்திக்கிறதுக்கு கிரக சூழ்நிலையும் நல்லா இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. வேலையே இல்லைன்னா கவலைப்படாதீங்க, வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும், கவலையப்பட வேண்டாம், நல்லா இருப்பீங்க. நல்ல பொசிஷன் வரத்துக்கான நேரம் இந்த முப்பத்தி ஒன்பது நாள் என்ன பண்ணுங்க, உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் என்ன பெட்டராக வேலை பார்க்கலாம். ஏன்னா இந்த பெட்டராக வேலை பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் தான் அந்த உங்கள் குரூப்பில் லீடாவோ இல்லை ஒரு மேனேஜராகவோ ஒரு ப்ரொமோஷன் வரத்துக்கான சான்சஸ் எல்லாமே உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல் மிதுன ராசி என்பவர்களுக்கு எந்த தோஷம் இருந்தாலும் சரி, அச்சப்பா தோஷம் இருக்கலாம், ராகு தோஷம் இருக்கலாம், எந்த தோஷம் இருந்தாலும் சரி, இந்த முப்பத்தி ஒன்பது நாட்களில் வரன் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரே ஒரு கண்டிஷன் ஏன்னா மிதுன ராசிக்காரங்களாம் பயங்கர புத்திசாலி. அதே மாதிரி ஒரு பொண்ணு வேணும், நல்லா படித்த பையனாக வேணும், நல்ல வசதியான எல்லாமே ஒரு ஆள்கிட்ட வேணும்னு எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்காம நீங்கள் சில ஜாதகத்தை பாருங்கள். ஏற்கனவே நீங்கள் வந்து லிஸ்ட்டு வச்சுருப்பீங்க, ஏற்கனவே வந்து சில வே இவங்கெல்லாம் வேணாம்னு வச்சுருப்பீங்க. அதில் எடுத்து நீங்கள் திருப்பி ஒரு வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்லேருந்தே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே அவங்களும் பேசியிருப்பாங்க உங்ககிட்ட. நீங்கள் உடனே உங்களுக்கு அந்த திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம், அதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். நீங்கள் ஊர் மாறுற மாதிரி இருக்கும், இடம் மாறுற மாதிரி இருக்கும். சில பேர் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, நம்ம ஏன் வேற ஊர் மாறி இருக்கக்கூடாது, ஏன் வே வேற ஊருக்கு ட்ரை பண்ணக்கூடாது. நிறைய பேர் வெளிநாடு போகணுன்ற எண்ணங்கள்லாம் இருந்திருக்கும். கடந்த காலகட்டத்தில் நான் முயற்சி பண்ணேன் சார், நடக்கல சார், அதுக்கப்புறம் விட்டுட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மிதுன ராசி என்பவர். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. நல்ல லெவலில் வெளியூரில் போய் வேலை பார்க்கலாம், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா, மிதுன ராசியாக இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து வேலையே இல்லை சார் அப்படின்னா இடம் மாற்றம் பண்ணிடுங்க. மினிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தாண்டி ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஜாபை தேடுங்க, உறுதியாக கிடைக்கும். அதேமாதிரி ஜாபில் பிரச்சனை இருக்குது சார், எனக்கு வந்து கம்பெனி வேலையை விட்டு அனுப்ப போகிறாங்க, இல்லை கம்பெனி மூட போகிறாங்க, நோட்டீஸ் பீரியடில் இருக்கேன், அந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் வேறு ஊர் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஜாப் தேடுங்க. முக்கியமாக பெண்கள் நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற விஷயத்தில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்போ ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒர்க்கை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வரக்கூடிய காலகட்டங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நான் சொல்ல இந்த முப்பத்தி ஒன்பது நாள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் உங்கள் ஆஃபீஸில் அமையும். அந்த நேரத்தில் நீங்கள் ஈஸியாக ஒர்க் பண்ணலாம். ஒரு மூணு மாதம் நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே வெளிநாட்டில் ஒரு மிகப்பெரிய யோகத்தை இந்த செவ்வாய் சனி சேர்க்கை கொடுக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு வீடு வாங்கிறதுக்கு, இடம் வாங்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. சில பேர் பிஆர்லாம் ட்ரை பண்ணுவீங்க சில கண்ட்ரியில். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த நேரத்தில் அப்ளை பண்ணுங்கள். வேறு எதுவும் இல்லை, அது வருது வரலன்றதை பற்றி யோசிக்காதீங்க. அப்ளை பண்ணக்கூடிய நேரம் அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். ஏன்னா மிதுன ராசிக்கு இந்த அஷ்டம சனி நடந்ததுலேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, நம்பிக்கை துரோகம் சிலர்லாம் நடந்திருக்கும். அதனால் பிரிய வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். இப்போ வேறொரு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக காதல் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்ப ஒப்புதலுடன் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னா வீட்டில் இந்த காலகட்டத்தை சொல்லலாம், அவங்க கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவாங்க. உங்களுக்காக, என் பையனுக்காக நான் ஒத்துக்கிறேன், என் பொண்ணுக்காக ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு காதல் திருமணமாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மேரேஜ் அப்புறம் கூட வச்சுக்கோங்க. இப்போ அந்த காதலை வீட்டில் சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்கும். இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அது மட்டும் நான் வச்சு நீங்கள் ஆரம்பிங்க. எல்லாமே வந்து ஓவர் நைட்டில் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கே தெரியும் நடக்காதுன்னு. ஆனால் சில முயற்சிகள், சில மாற்றங்கள் சில நாட்களில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் உடல்நிலை பாதிக்கப்படும் இந்த காலகட்டத்தில் மருத்துவம் எடுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டெஸ்ட் எடுங்க. எடுத்தீங்கன்னா உங்களுடைய மாத்திரையோட அளவே கண்டிப்பாக குறையும். நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் அது மாதிரி இருந்ததுன்னா. அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அடுத்த ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்களில் அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் சனி நல்லா பலமாக இருக்கும்போது நம்ம சொன்ன பலனை விட அதிக வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி இப்போ ஜாதகத்தில் செவ்வாய் சனி பலம் இல்லை இழக்கும்போது நம்ம சொன்ன பலன்களை சிலது நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகணிகளுடைய அமைப்பும் தேவை. அதே போல் தசாபுத்தி. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் என்னென்னா சில கர்ம பலனோட நம்ம வந்து பிறக்கிறோம். அப்போ அந்த கர்ம பலன் சில பேருக்கு சில நல்லது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம்.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிடிஎஃப்ல ஐம்பத்தோரு பக்கம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம், திருமண பொருத்தம், பிரசன்ன ஜோதிடம் உள்ள தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது Venus Balaji.